அதிமுகவினர் சட்டமன்றத்துக்கு வருகிறார்கள். எடப்பாடி முகத்தை செங்கோட்டையன் பார்க்கவில்லை, செங்கோட்டையன் முகத்தை எடப்பாடி பார்க்கவில்லை. பாண்டியராஜனுக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் சண்டை நடக்கிறது. ரெண்டு பேரும் அதிமுகவிலே தான் இருக்கிறார்கள். பையன் அந்த வண்ண பொடியை பூசக்கூடாதுன்னு சொன்னதுக்காக அவனை மிதித்தும் கழுத்தை நெரித்தும் கொல்லுவதென்றால் இந்த நாகரிகம் ஒரு நாளும் எங்களுக்கு வேண்டாம். அந்த ஹோலிகா பிரகலாதனை தூக்கி நெருப்பில் போட அவன் நெருப்புல இருந்து எழுந்து வந்தான். பல வண்ணங்களோடு பிரகலாதன் வந்தான் என்பது கதை. எனக்கு தெரிஞ்சு நெருப்புல தூக்கி யாரையாவது போட்டா கருப்பா வெளியே வருவான், அவ்வளவுதான். தீபாவளி கொண்டாட மாட்டேன்னு நான் சொன்னா என் கழுத்தை நெரிச்சு அவனுங்க கொன்றுவாங்க. அன்புக்கும் பாசத்திற்கும் உரிய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களினுடைய 72வது பிறந்த நாளை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்காக கூட்டப்பட்டிருக்கிற இந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் வைரமணி அவர்களே, ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றிய ஐயா அழகிரி அவர்களே, கீதம் மைக்கேல்ராஜ் அவர்களே, பெரியவர் சீனிவாசன் அவர்களே, மேடையிலே முன்னிலை வகிக்கிற பாண்டியன் அவர்கள் உள்ளிட்ட பெரியோர்களே, கூடியிருக்கிற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கம். நான் திருச்சியிலே இருந்து மணப்பாறைக்கு பல முறை போயிருக்கிறேன். ஆனால் இடையில் இந்த கண்ணுடையான்பட்டி என்கிற கிராமத்துக்குள் வந்ததில்லை. முதன் முதலாக உங்கள் ஊருக்கு நான் வந்திருக்கிறேன். இப்படி பல்லாயிரக்கணக்கானவர்கள் கூடி மதித்து அமர்ந்திருப்பதற்கு என் வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு பெரிய அன்பு. வைரமணி அவர்கள் கிராமத்திலே பிறந்து வளர்ந்தேன் என்று உங்கள் மொழியில பேசினார். நான் கல்லூரியிலே ஆசிரியராக இருந்தவன், இலக்கிய கூட்டங்களில் பேசியவன், பிறகு அரசியலுக்கு வந்தவன். ஆனாலும் உங்களை போன்ற மக்களின் மீது மிகுந்த அன்பும் வாஞ்சையும் கொண்டவன் என்பதால் அந்த அன்போடு என் கருத்துக்களை உங்கள் முன்னால் வைக்க வேண்டும் என்று கருதுகிறேன். ஆனாலும் எனக்கு ஒன்று தெரியும், நீங்கள் இவ்வளவு பேர் பக்கத்து பக்கத்து ஊர்களிலிருந்தெல்லாம் வந்து கூடியிருக்கிறீர்கள் என்றால் என் பேச்சு கேட்பதற்காக வரவில்லை என்பது எனக்கு தெரியும். நான் அப்படியெல்லாம் கற்பனை செய்து கொள்வதில்லை. இருவண்ண கொடி அழைத்தது வந்திருக்கிறீர்கள், உதயசூரியன் அழைத்தான் வந்திருக்கிறீர்கள், குறிப்பாக உங்கள் ஒன்றிய செயலாளர் ஆரோக்கியசாமி அழைத்தார் வந்திருக்கிறீர்கள். ஆகையினாலேதான் அவர் எச்சரிக்கையாக ஒரு செய்தியை சொன்னார்.
நீங்கள் சுருக்கமாக பேசுங்கள், ஏனென்றால் மக்களை நெடுநேரம் உட்கார வைக்க முடியாது. நல்லது, நான் உங்களை புரிந்து கொண்டிருக்கிறேன், உணர்ந்து கொண்டிருக்கிறேன். ஆனாலும் மறுபடியும் உங்களை பார்க்க நான் கண்ணுடையான்பட்டிக்கு அடுத்த மாதம் வர முடியுமா என்ன? வந்திருக்கிறேன், நீங்களும் வந்திருக்கிறீர்கள். ஒரு 20 நிமிடங்களாவது குறிப்பாக 3 செய்திகளை உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று கருதுகிறேன். இன்றைக்கு இருக்கிற ஆட்சி தொடர வேண்டும், உதயசூரியனுக்கு வாக்களியுங்கள் என்றால் எதற்காக வாக்களிக்க வேண்டும்? அடுத்து வருகிற தேர்தலிலும் தளபதியை ஏன் முதலமைச்சர் ஆக்க வேண்டும்? இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் அவருக்கு மீது அன்பு வைத்திருக்கிற பிள்ளைகளெல்லாம் அவரை அப்பா அப்பா என்று அழைக்கிற காட்சியை நான் பார்க்கிறேன். எதனால் அதை மட்டும் சொல்ல வேண்டும் பெரியோர்களே. இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. நீங்கள் இப்போதெல்லாம் செய்தித்தாளெல்லாம் எல்லா கிராமங்களிலும் படிக்கிறீர்கள் என்று அறிகிறேன். தொலைக்காட்சி இருக்கிறது. தமிழ்நாடு அரசு நிதிநிலை அறிக்கையில் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது, கவனித்துக் கொள்ளுங்கள். 15 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த கைபேசி, மொபைல் செல் என்று சொல்லுகிறோமே, அது இவ்வளவு பேரிடம் கிடையாது. 25 ஆண்டுகளுக்கு முன்னால் கிடையவே கிடையாது. 25 ஆண்டுகளுக்கு முன்னால் பெரும் பணக்காரர்கள் மட்டும் வைத்திருப்பார்கள், அதுவும் கூட ஒரு செங்கல் மாதிரி இருக்கும். மற்றவர்களெல்லாம் அதை பார்த்தோம். இப்போது பெரும் பணக்காரர்களை தவிர நாம் எல்லோரும் வைத்திருக்கிறோம். பெரும் பணக்காரர்கள் வைத்துக் கொள்வதில்லை, நாம் எல்லோரும் வைத்திருக்கிறோம். இந்த ஊரில் உங்களிடத்தில் வந்து பேசுகிற வாய்ப்பை எனக்கு தந்திருக்கிற அண்ணன் அமைச்சர் நேரு அவர்களுக்கும் நான் இந்த இடத்தில் ஒரு நன்றியை சொல்ல வேண்டும். நீ வந்து பேசணுமான்னு சொன்னார், வருகிறேன் என்று. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், இந்த கைபேசி என்பது நமக்கு ஒரு கனவாகத்தானே இருந்தது. இன்றைக்கு இந்த கூட்டத்திலும் கூட நிச்சயமாக பாதி பேருக்கு மேல் கைபேசி இருக்கும், அல்லது முக்கால்வாசி பேரிடம் கைபேசி இருக்கும் என்று அவர் அதுதான் சொல்றார். பாதிலாம் இல்ல, முக்கால்வாசி பேர்த்த இருக்குங்கிறார். குறித்துக் கொள்ளுங்கள், இன்றைக்கு வந்திருக்கிற அறிவிப்பு, தமிழ்நாட்டில் 20 லட்சம் இளைஞர்களுக்கு கணிப்பொறியை, கம்ப்யூட்டரை கொடுக்க போகிறோம் என்று அறிவிப்பு வந்திருக்கிறது. இன்னும் 2 ஆண்டுகளுக்கு பிறகு கையில் கம்ப்யூட்டர் இல்லாத இளைஞர்களை பார்க்க முடியாது. அத்தனை பேருக்கும் கணிப்பொறி வழங்கப்படும் 20 லட்சம் பேருக்கு என்று அறிவித்திருக்கிற நம்முடைய தளபதி அவர்கள் வாழ்க என்று வாழ்த்துவதற்காக கூடியிருக்கிறோம். அந்த மனிதனின் அன்பு, இந்த நாட்டின் மீது அவர் காட்டுகிற பாசம், நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னது போல பெரியார், அண்ணா, கலைஞர் வழியிலே 3 பேரையும் சேர்த்து பெரியாரின் துணிச்சல், அண்ணாவின் கனிவு, கலைஞரின் ஆளுமை எல்லாம் சேர்ந்து நமக்கு முதலமைச்சராக கிடைத்திருக்கிறார். மிகச் சரியாக சொல்ல வேண்டுமானால் திமுக கழகத்துக்கு கிடைத்ததை போல தொண்டர்கள் உலகத்தில் எந்த கட்சிக்கும் கிடைத்ததில்லை.
அதே போல வாழையடி வாழையென தலைவர்களும் வேறு கட்சிகளுக்கு வாய்த்ததில்லை. இன்றைக்கு பாருங்கள், நாம் குறைத்து சொல்லுவதற்காக சொல்லவில்லை. அதிமுகவினர் சட்டமன்றத்துக்கு வருகிறார்கள், எடப்பாடி முகத்தை செங்கோட்டையன் பார்க்கவில்லை, செங்கோட்டையன் முகத்தை எடப்பாடி பார்க்கவில்லை. அது மட்டும் இல்லை, நான் 2 நாள்களுக்கு முன்னால் விருதுநகருக்கு போயிருந்தேன். பெரிய சண்டை நடக்கிறது, திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அல்ல, பாண்டியராஜனுக்கும் ராஜேந்திர பாலாஜிக்கும் சண்டை நடக்கிறது. 2 பேரும் அதிமுகவிலே தான் இருக்கிறார்கள். ஆனால் திமுக கழகம் என்பது கட்டுக்குலையாத ஒரு கோட்டை. யார் எந்த பொறுப்பில் இருக்கிறார்களோ அந்த பொறுப்பு மிகச் சரியாக நிறைவேற்றப்படும். எனவே இந்த மக்களை நேசிக்கிற தளபதி அவர்கள் தந்திருக்கிற மூன்றே மூன்று திட்டங்கள் மட்டும். பெரியாரின் துணிவு என்று சொன்னேன், அது என்ன தெரியுமா? இப்போது ஒரு செய்தி ஓடிக்கொண்டே இருக்கிறது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள், கேட்டிருப்பீர்கள். நான் அதையெல்லாம் விளக்கமாக சொல்ல இப்போது நேரம் இல்லை என்று கருதுகிறேன். மாவட்ட செயலாளர் சரியாக சொன்னார், அந்த மறுசீரமைப்பு தொகுதி. நான் அப்படிலாம் சொல்லல. ஒரு படிப்பு திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று தில்லி சொன்னது. முடியாதுன்னு நம்ம முதலமைச்சர் சொல்லிட்டார். ஏன் முடியாது என்றார், பல பேர் என்ன நினைக்கிறார்கள், இந்தி கற்றுக்கொள்ள சொன்னதால் முடியாது என்று. அது ஒரு காரணம், ஆனால் அது மட்டும் அல்ல. அந்த படிப்புக்கு பேர் சொல்ற யாராவது திருப்பி சொல்லிட்டாலே பெரிய அதிசயம். நானே மனப்பாடம் பண்ணிட்டு வந்துதான் சொல்றேன். அமர சிக்ஷா அபிநயம் என்பது அந்த திட்டத்துக்கு பெயர். யாருக்காவது விளங்குதா? நீ எவனுக்கும் புரியாத ஒரு சமஸ்கிருதத்துல சொல்ற என்ன அர்த்தம்னா வேற ஒன்றும் அல்ல, இந்தியா முழுவதும் இருக்கிற பள்ளிகளுக்கான ஒரு ஒருங்கிணைந்த திட்டம். போகட்டும், என்ன திட்டம் அது? இப்போ நம்ம மாவட்ட செயலாளர் பேசும்போது ஒரு செய்தி சொன்னார் பாருங்க, தமிழ்நாட்டுல எல்லாரும் படிச்சுட்டான்னு. அவர்களால் பொறுக்க முடியவில்லை. இந்த பயல்களை படிக்க விடாம பண்றதுக்கு என்ன செய்யலாம்? அந்த புதிய திட்டம் இந்தி படி என்று மட்டும் சொல்லவில்லை, பிள்ளைகள் எல்லாருக்கும் கவனிக்க வேண்டும், இங்க இருக்கிற தாய்மார்கள் பெரியோர்கள் கவனிக்க வேண்டும். உங்கள் பிள்ளைகள் எல்லோருக்கும் இப்போ எப்ப அரசு தேர்வு நடக்குது? 10ஆம் வகுப்புல தான். ஆனால் இப்போ இந்த புதிய திட்டத்தை ஏற்றுக்கொண்டால் 3ஆம் வகுப்பில் ஒரு அரசு தேர்வு, 5ஆம் வகுப்பில் ஒரு அரசு தேர்வு, 8ஆம் வகுப்பில் ஒரு அரசு தேர்வு. இந்த மூன்றிலையும் வெற்றி பெறாத பிள்ளைங்களை எல்லாம் நீங்க வயலுக்கு கூட்டு போக வேண்டியதுதான். பிள்ளைகள் படிக்க விடாமல் இருப்பதற்கு என்ன செய்ய முடியும் என்று பார்க்கிறார்கள். பாருங்கள், நம் தலைவர் கலைஞர் 8ஆம் வகுப்பு வரைக்கும் தேர்வே இல்லடா, எல்லா பயிலும் படியினார். ஏனென்றால் தேர்வு வைத்து இவனை வடிகட்டி வீட்டுக்கு அனுப்புவதை விட அவன் வரட்டும், பள்ளிக்கூடத்துக்கு வரட்டும், காதுகளிலே பாடம் விடட்டும், அவன் மேலே வரட்டும் என்று நினைத்தவர் நம் தலைவர் கலைஞர் என்று நினைக்கிறவர் நம் தளபதி.
இவனுங்கெல்லாம் தொடர்ந்து படிக்கிறானுங்களே, என்ன பண்ணலாம், எப்படி நிறுத்தலாம்? மூன்றாவது வகுப்புல ஒரு தேர்வு வை. நான் கேட்கிறேன், மூன்றாவது வகுப்பு படிக்கிற பிள்ளைக்கு அரசு தேர்வுனா என்னன்னாவது தெரியுமா? அது என்ன பப்ளிக் எக்ஸாமினேஷன்? அது புரியவே புரியாது. அந்த பிள்ளைக்கு நீ அரசு தேர்வு, அதாவது நீட்டுன்னு ஒரு தேர்வு வைத்து நம்ம பிள்ளைகள் எல்லாம் மருத்துவராக முடியாம டாக்டர் ஆக முடியாம கெடுத்தானுங்க. இப்ப கியூட்டுன்னு ஒண்ணு கொண்டாந்து இருக்கிறானுங்க, அது பிஏ பிஎஸ்சி படிக்கிறதையும் தடுக்கிறதுக்கு. அதையும் தாண்டி மூன்றாம் வகுப்பு, ஐந்தாம் வகுப்பு, எட்டாம் வகுப்புக்கு தேர்வு என்று சொன்னால் அப்போதுதான் நம் முதலமைச்சர் சொன்னார். என்ன சொன்னாங்கன்னா, இந்த திட்டத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் தான் 2146 கோடி தருவோம், இல்லையானா தரமாட்டோம் அப்படிலாம் சொல்றதுக்கு சட்டத்துல எந்த இடமும் இல்லை. ஆனாலும் சொன்னார்கள் 2146 கோடி தமிழ்நாடு அரசுக்கு வராது என்று சொன்னால் எந்த முதலமைச்சராக இருந்தாலும் இந்நேரம் நம்ம எடப்பாடியா இருந்தா அங்கேயே போய் கொடுத்துட்டு வந்திருப்பாரு சரின்னு. 2146 கோடியை தரமாட்டோம் என்று சொன்ன போது ஏன் தெரியுமா நம்முடைய முதலமைச்சருக்கு நாம் விழா எடுக்கிறோம்? அவர் திரும்ப சொன்னார், 2146 அல்ல, நீ 10,000 கோடி தருவதாக இருந்தாலும் என் பிள்ளைகள் படிப்பை கெடுக்கிற ஒரு திட்டத்தை ஏற்க மாட்டேன் என்று சொன்ன முதல்வர் நம்முடைய தலைவர். அதுதான் அவர். இன்றைக்கு அவருக்கு பின்னால் வந்து கொண்டிருக்கிற அடுத்த தலைமுறை தளபதி, நான் அதை மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் என்று சொல்ல வேண்டும். ஆனால் பாசத்தோடு நான் சொல்லுகிறேன், தம்பி உதயநிதியை போல அத்தனை தெளிவாக இன்னொரு இளைஞனை நான் பார்த்ததில்லை. 47 48 வயதில் இத்தனை தெளிவான ஒரு இளைஞர், நான் உண்மையாக சொல்லுகிறேன், பாராட்டுவதற்காக அல்ல. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற பிள்ளைகளுக்கு பேச்சு போட்டி என்று ஒன்று வைத்து அதுல எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? 17,000 பேர் கலந்துக்கிட்டாங்க. அந்த 17,000 பேரில் வடிகட்டி 1000 பேரை தேர்ந்தெடுத்து அந்த 1000 பேருக்கு மறுபடி கொள்கையெல்லாம் சொல்லி கொடுத்து மறுபடியும் போட்டி வச்சு 1000 பேர்ல 182 பேரை தேர்ந்தெடுத்து இன்றைக்கு நான் போகிற ஊர்கள் எல்லாம் எனக்கு முன்னால் இளம் தலைமுறை பேச்சாளர்கள் 2 பேர் பேசுறாங்க. அவங்க யாருன்னா உதயநிதி தேர்ந்தெடுத்த அந்த 182 பேர். தமிழ்நாட்டில் மறுபடியும் இன்னொரு தலைமுறையை தம்பி உதயநிதி உருவாக்கி இருக்கிறார். இதை தாண்டி என்ன சொல்ல வேண்டும் என்றால், மிகச் சரியாக நம்முடைய மாவட்ட செயலாளர் சொன்னார், பெண்களுக்கு இப்போதைக்கு தமிழ்நாட்டில் மொத்தம் 4 கோடி பெண்கள் இருக்கிறாங்க. 1,15,00,000 பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் 15ஆம் தேதி வருகிறது. நீங்க போய் எங்கேயும் கேட்க வேண்டாம். உங்க கையில இருக்கிற கைபேசி மணி அடிச்சு அம்மா 1000 ரூபாய் வந்துருச்சு, நாளைக்கு வந்து எடுத்துங்கன்னு சொல்லுது.
இப்போது நான் ஒரு முறை முதலமைச்சரை பார்த்து பேசிக் கொண்டிருந்த போது தளபதிட்ட சொன்னேன், நீங்க தேர்தல் சுற்றுப்பயணம் நாடு முழுவதும் போயிட்டு வந்திருக்கிறீங்களே, எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டார். நல்லா இருக்கு. பெண்கள்கிட்ட குறிப்பாக இந்த 1000 ரூபாய் அவர்களுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது. நீங்க பள்ளிக்கூடத்துல படிக்கிற பெண்களுக்கு கூட 1000 ரூபாய் கொடுக்குறாங்க, தங்கம் கொடுக்கலையேன்னு சில பேர் சொல்றான். தாய்மார்களை குறித்துக் கொள்ளுங்கள், தங்கத்தை கொடுத்தால் அதை நாம் பாதுகாக்க வேண்டும், கல்வியை கொடுத்தால் அது நம் பிள்ளைகளை பாதுகாக்கும். அதுதான் அடிப்படை. என்னைக்கும் பாதுகாக்கும். பிள்ளைகள் படிச்சு மேல வந்தா இந்த தங்கம் எல்லாம் அவங்க வாங்கிக்குவாங்க. எனவே நான் முதலமைச்சரிடத்திலே சொன்னேன், மிக நன்றாக இருக்கிறது. தாய்மார்கள்ட்ட ஒரு சின்ன கோரிக்கை இருக்கு. எனக்கு அரசாங்கத்தினுடைய நிதிநிலை என்னவென்றால் எனக்கு தெரியாது. 1,15,00,000 பேருக்கு கொடுக்கிறோம், இன்னும் ஒரு கோடி பேருக்கு 2 கோடி பேருக்கு கொடுக்க முடியுமா, கொடுத்தால் நன்றாக இருக்குமே என்று சொன்னேன். பார்க்கிறேன்னு சொன்னார். ஆனால் இப்போது நிதிநிலை அறிக்கையில் அறிவித்திருக்கிறார்கள், இதுவரையில் 1000 ரூபாய் வரவில்லை என்றால் தாய்மார்களே விண்ணப்பியுங்கள், இன்னும் 2 மாதங்களில் உங்களுக்கும் வந்து சேரும். ஏறத்தாழ 2 கோடி பேருக்கு மாதம் 1000 ரூபாய். 1000 ரூபாய் போதுமான்னு ஒருத்தங்க கேட்கிறான். 10,000 ரூபாய் கூட போதாது. சில பேருக்கு 1 லட்சம் கொடுத்தா கூட போதாது. போதுமான அளவுக்கு அரசு கொடுக்க முடியாது. கொடுக்க முடிந்ததை கொடுக்கிற மனம் உள்ள அரசாக நம்முடைய அரசு இருக்கிறது. அதை இன்னும் பலருக்கும் கொடுக்க முயற்சி செய்கிறது. இந்த நாட்டில், தமிழ்நாட்டில் நீங்கள் பார்த்தால் கல்வி மட்டுமல்ல, ஒரு அமைதி இருக்கு. மக்கள்கிட்ட ஒருவருக்கு ஒருவர் ஒரு அன்பு இருக்கு. ஆனால் வடநாட்டை பார்த்து அவன் என்ன சொல்றாங்க, நம்மளை பார்த்து நீங்க நாகரிகம் இல்லாதவன்றான். நாகரிகம் மற்ற நாகரிக மாணவர்கள் எப்படி நடந்துக்கிறாங்கிறதுக்கு இன்றைக்கு நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருக்கலாம், இல்லைன்னா நாளை காலையில செய்தித்தாள்ல வரும். ராஜஸ்தான்ல பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி நடக்கிற இடத்தில் ஒரு படுகொலை நேற்றைக்கு நடந்திருக்கிறது. அது எதுக்காக? அது மிகப்பெரிய கொடுமை. அது இந்த ஹோலின்னு ஒரு பண்டிகை இருக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க, சினிமாவில கூட பார்த்திருப்பீங்க. இந்த நாயகன் படத்துல கமலஹாசன் முகத்துல எல்லாம் பூசிட்டு வருவாரு. ஹோலி பண்டிகை, வண்ணங்களை சாயங்களை எடுத்து முகத்துல தூவுறது. அது யார் வேணாலும் யார் முகத்துல வேணாலும் தடவுறது. இது இந்த 16 நாள் நடக்கும். கடைசி நாள்ல இந்த வண்ணங்களை பூசுவான், பூசிட்டு போறான், நமக்கு பிரச்சனை இல்லை. ராஜஸ்தான்ல தௌசாங்கிற மாவட்டத்துல ஒரு நூலகத்துல ஒரு பையன் படிச்சுட்டு இருக்கிறான். அவன் பேரு ஹன்ஸ்ராஜ். எல்லா பேப்பர்லயும் வந்துருச்சு, ஹன்ஸ்ராஜ்னு பேரு. அவன் ஒரு தேர்வுக்காக படிச்சிட்டு இருக்கிறான். அவனை வந்து சுத்தி வந்து பல பேர் நின்றுகிட்டு அந்த பொடியை தூவும் போது அவன் சொல்றான், எனக்கு இது பிடிக்காது. நீங்க கவனிக்கணும், அவன் கூடாதுன்னு சொல்லல, தப்புன்னு சொல்ல, எனக்கு பிடிக்காது, எனக்கு பூச வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு எழுந்து போனவனை இழுத்து கொண்டு வந்து ஒரு நூலகத்துல லைப்ரரியில படிச்சுட்டு இருந்தவனை அடிச்சு காலால மிதிச்சு கடைசியா கழுத்தை நெரிச்சு கொன்னுட்டாங்க. இன்றைக்கு அத்தனை தொலைக்காட்சியிலையும் வருது. அப்படி கொன்றதற்கு பிறகு இன்னைக்கு அந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து, உங்களுக்கு ஹோலி பண்டிகைன்னா என்னன்னு தெரியுமா தெரியாதாங்கிறது அல்ல, ஆனா ஒரு பையன் அந்த வண்ண பொடியை பூசக்கூடாதுன்னு சொன்னதுக்காக அவனை மிதித்தும் கழுத்தை நெரித்தும் கொல்லுவதென்றால் இந்த நாகரிகம் ஒரு நாளும் எங்களுக்கு வேண்டாம். நாங்கள் அன்பாய் மாமன் மச்சானாய் அண்ணன் தம்பியாய் தாயாய் பிள்ளையாய் வாழ்கிற மண் இந்த தமிழ் மண். உங்கள் கலாச்சாரம் எங்களுக்கு வேண்டாம். உங்கள் நாகரிகம் அடிதடி உத வேற ஒண்ணு இல்லைங்க. அந்த ஹோலி பண்டிகைங்கிறது என்னன்னா ஒரு புராண கதை. நமக்கு தீபாவளிக்கு ஒரு கதை இருக்குல்ல, எல்லா விழாவுக்கும் பின்னாடி ஒரு கதை இருக்குல்ல, அது மாதிரி அந்த ஹோலி பண்டிகை என்பது இரண்யனோட மகன் பிரகலாதன், அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை. அப்ப இரண்யனோட சகோதரி என்ன பண்ணிட்டா, அந்த பிரகலாதனை தூக்கி நெருப்புல போட்டுருச்சு. அந்த சகோதரி பேர் என்ன? ஹோலிகா. அந்த சகோதரி பேரு ஹோலிகா. அந்த ஹோலிகா பிரகலாதனை தூக்கி நெருப்பில் போட அவன் நெருப்புல இருந்து எழுந்து வந்தான். பல வண்ணங்களோடு பிரகலாதன் வந்தான் என்பது கதை. எனக்கு தெரிஞ்சு நெருப்புல தூக்கி யாரையாவது போட்டா கருப்பா வெளியே வருவான், அவ்வளவுதான். யாரையாவது நான் கதை சொல்றோம்னா போட்டு பார்த்து சொல்லுங்க. நெருப்புல போட்டா கருப்பா தான் வருவானே தவிர பல வண்ணங்களில் வரமாட்டான். சரி, அது புராண கதை. பல வண்ணங்களில் பிரகலாதன் வந்ததற்காக இவர்களும் பல வண்ணங்களை பூசுகிறார்கள் என்பது கதை. கதையை நம்பலாம், நம்புகிறவர்கள் கொண்டாடலாம், நம்பாதவர்களை அவர்கள் விருப்பப்படி விடுகிற ஜனநாயகம் தமிழ்நாட்டில் உண்டு, வடநாட்டில் கிடையாது. இதுதான் அடிப்படையான செய்தி. நான் தீபாவளி கொண்டாடுறதில்லை, நான் பெரியார் பின்பற்றுகிறவன். அதான் சொன்னாங்க மாவட்ட செயலாளர், ரொம்ப இயல்பாக அமைந்தது. 3ஆம் தேதியிலிருந்து 15 வரைக்கும் நடத்தியிருக்கிறோம். 3ஆம் தேதி யார் பேசினார் என்றால் என் அன்பு மகள் மதிவதனி பேசி தொடக்கி வைத்திருக்கிறார். இப்போது நான் பேசி இந்த கூட்ட தொடரை நிறைவு செய்கிறேன்னு சொன்னார். வேற ஒன்றுமல்ல, எப்போதும் ஒன்றை நான் சொல்லுவது உண்டு, மதிவதனியும் மேடையில சொல்லும், நானோ மதிவதனியோ அருள்மொழியோ போட்டிருக்கிற கருப்பு சட்டை உங்களை உறுத்தாது, உங்களோட பக்தி நம்பிக்கை எங்களை உறுத்தாது. நீங்கள் நீங்களாக இருக்கலாம், நாங்கள் நாங்களாக இருப்போம். எங்கள் கருத்தை சொல்லுவதற்கும் இந்த மண்ணில் இடம் உண்டு, வடநாட்டுல இடம் இல்லை. இப்ப இந்த அண்ணாமலைன்னு ஒரு ஆளு சுத்தி சுத்தி பேசிட்டு இருக்கிறாரு, பாரதிய ஜனதா கட்சி வரணுங்கிறார். வந்தால் என்ன ஆகும் என்பதற்காக சொல்லுகிறேன். தீபாவளி கொண்டாட மாட்டேன்னு நான் சொன்னா என் கழுத்தை நெரிச்சு அவனுங்க கொன்றுவாங்க. அதான் உண்மை.
ஆனால் நாம் தீபாவளி கொண்டாடுகிறவர்களையும் குறை சொல்லுவதில்லை. ஆனால் நாம் என்ன சொல்லுகிறோம்? பெண்ணும் ஆணும் சமமாக இருக்க வேண்டும். இந்த திராவிட இயக்கம் நம்முடைய கட்சி செஞ்ச பெரிய நன்மையை பெரும் எண்ணிக்கையில் கூடியிருக்கிற பெண்களுக்கு நினைவுபடுத்துவதற்காக சொல்லுகிறேன். இங்க இருக்கிற பெண்கள் எல்லாம் உங்களோட அண்ணன் தம்பி எல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிரியமா இருக்காங்களா? பிரியமா தான் இருப்பான். ஆனா சொத்து கேட்டு பாருங்க, பிரியமா இருக்காங்களான்னு இல்லையான்னு தெரியும். சும்மா பிரியமா இருப்பான், எல்லாரும் சேலை வாங்கி கொடுப்பான். சொத்துல பாதி கொடுன்னு அண்ணனையோ தம்பியோ கேளுங்க, அப்ப தெரியும் அண்ணன் தம்பி பிரியமா இருக்கானா இல்லையான்னு. பெண்களுக்கு சொத்து கொடுத்தே ஆக வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்த மண் இந்த தமிழ்நாடு. எப்ப சொன்னாரு? எங்க ஐயா பெரியார் சொன்னார். இந்த பெரியார்னா ரொம்ப பேர் என்ன சொல்றாங்கன்னா கடவுள் இல்லைன்னு, கடவுள் இல்லைன்னு சொன்னார். அதை மட்டும் சொல்லல, 1000 விஷயம் சொன்னார். இன்னைக்கு இல்ல, 96 வருஷத்துக்கு முன்னாடி 1929, இப்ப 2025 இருக்கிறோம். 1929 செங்கல்பட்டுல மாநாடு போட்டு பெரியார் சொன்னார், பெண்களுக்கும் சொத்தில் சம பங்கு கொடுக்க வேண்டும் அப்ப சொன்னார். அதுக்கப்புறம் அதை சட்டமாகவே ஒரு மாமேதை கொண்டு வந்தார். அவர் பேர் அம்பேத்கர். அம்பேத்கர் இந்திய சட்டமன்றத்திலேயே கொண்டு வந்தார், பெண்களுக்கு சொத்துரிமை வேணும்னு. ஒத்துக்கல. ஆனால் 29 பெரியார் கொண்டு வந்த தீர்மானத்தை 60 ஆண்டுகளுக்கு முன்னால் 1989 சட்டம் ஆக்கியவர் தலைவர் கலைஞர் அவர்கள். இதை நான் எதுக்கு சொல்றேன்னா, கலைஞர் புகழுக்காக மட்டும் இல்லை, நீங்க எல்லாம் கவனமா இருங்க. உங்களுக்கு சட்டப்படி சொத்துரிமை உண்டு. யாராவது கொடுக்கலன்னா நீங்க கேட்டு வாங்குவதற்கு உங்களுக்கு உரிமை இருக்கிறது. இந்த இயக்கம் பெண்களையும் ஆண்களுக்கு இணையாக கொண்டு வர வேண்டாம். ஆண் உயர்ந்தவன் பெண் தாழ்ந்தவன் எல்லாம் அல்ல. நீ எங்கேயாவது வேற உயிரினங்கள் விலங்குகள்ல பெண் ஆண் வேறுபாடு இருக்கா? எப்பவாவது ஒரு வேட்டையாடிட்டு வர்ற ஆண் சிங்கத்துக்கு பெண் சிங்கம் டீ போட்டு கொடுக்குதா? பெண்ணோ ஆணோ விலங்குகளில் ஒன்றுதான். இந்த மனிதர்கள் தான் பெண்களை அடிமையாக நடத்தினார்கள். இந்த மனிதர்கள் தான் மனிதர்களை சாதி என்கிற இல்லாத ஒன்றின் பெயரில் அடிமையாக நடத்தினார்கள். இது இரண்டையும் ஒழிப்பதற்கு வந்ததுதான் திராவிட இயக்கம். வேற ஒண்ணுமே இல்லை. திராவிடங்கிறது ரொம்ப சுருக்கமா சாதியின் பெயரால் ஏற்றமும் இரக்கமும் கிடையாது. எல்லோரும் மனிதர்கள், எல்லோரும் சகோதரர்கள். பெண் என்பதால் கீழானவன் இல்லை, ஆண் என்பதால் மேலானவன் இல்லை, இரண்டு பேரும் சமமானவர்கள். இதை சொல்லுவதுதான் திராவிட இயக்கம். அந்த திராவிட இயக்கத்தின் தொடர்ச்சி தான். அதை தொடக்கி வைத்தவர் எங்கள் ஐயா பெரியார், தொடர்ந்தவர் அண்ணா, வழிநடத்தி வந்தவர் கலைஞர், இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறவர் தளபதி, நாளை நடத்துவார் நம் உதயநிதி என்பதுதான் வரலாறு.
இதுல நான் குறிப்பிட்ட தலைவர்கள் என்று சொல்லவில்லை, அந்த தலைவர்களுக்கு பின்னால் இருக்கிற ஆற்றல், மக்களை அரவணைத்து செல்லுகிற அந்த போக்கு, இவைகளையெல்லாம் நீங்கள் கணக்கிலே வைத்துக் கொள்ளுங்கள். பெண்களுக்கு இப்போதும் நேற்றைக்கு வந்திருக்கிற ஒரு சட்டம் நிதிநிலை அறிக்கையில என்ன தெரியுமா சொல்லுகிறது? சொத்துக்களை பெண்கள் பெயரில் பதிவு செய்தால் பத்திர கட்டணத்தில் 1% குறைத்துக் கொள்ளப்படும். 4 கோடி ரூபாய்க்கு ஒரு பணக்காரன் சொத்து வாங்குறான், அதை பதிவு பண்ணுகிற போது தன் பெயரில் இல்லாமல் மனைவி பெயரில் செய்தால் அவனுக்கு 4 லட்சம் மீதமாகும். சரி, பணம் மிச்சமாகுதுன்னாவது பெண்கள் பேர்ல சொத்துக்களை பதிவு செய்யுங்கடான்னு சொல்ற விஷயம். சென்னையில் இப்போ ஒரு ரோஸ் கலர், பிங்க் கலர்ல ஒரு ஆட்டோ ஓடுகிறது. நீங்கள் படங்களில் பாருங்கள். அது நம்முடைய தளபதி கொடுத்திருக்கிற பெண்களுக்கு மட்டுமான ஆட்டோ. அந்த ஆட்டோவை ஓட்டுகிறவர்கள் பெண்கள் மட்டுமே. பிங்க் ஆட்டோன்னு பெயர், வேற ஒன்றும் அல்ல. பெண்ணுக்கு உரிமை கொடு, பெண்ணுக்கு சமத்துவம் கொடுன்னா எப்படி வரும்? பெண்ணுக்கு பணம் வந்தால் சமத்துவம் வரும். யார் ஒரு உங்க கையில பணம் இருந்தா நீ யாருக்கும் அடிமையா இருக்க மாட்ட. இதுக்கு புருஷனை மதிக்க கூடாது என்று பொருள் அல்ல. கணவனும் மனைவியும் ஒருவர் மீது ஒருவர் அன்பாக இருங்கள், அடிமையாக இருக்காதீர்கள். இதுதான் அதனுடைய அடிப்படையான செய்தி. அடிமையா இருக்காதீங்க. இந்த கூட்டத்துக்கு வந்தது நாங்க வெறுமனை ஓட்டு கேட்கறதுக்காக மட்டும் வரல. ஒரு 100 வருடமா இந்த மக்கள் மீது, இந்த சமூகத்தின் மீது, ஒடுக்கப்பட்டவர்கள் மீது அன்பு கொண்ட இயக்கத்தின் ஒரு பிரதிநிதியாகத்தான் நான் உங்கள் முன்னால் இருக்கிறேன். மக்களுக்கு நன்மை சொல்வது. உண்மையாக நான் வருகிற போது நினைத்து கொண்டு வந்தேன், இந்த கிராமத்து மக்களிடம் நமக்கு பேச தெரியுமா என்று நினைத்து கொண்டு வந்தேன். எனக்கு பேச தெரிகிறதோ இல்லையோ, உங்களுக்கு கேட்க தெரிகிறது, நல்லவைகளை கேட்க தெரிகிறது. இவ்வளவு நேரம் இவ்வளவு பொறுமையாய் ஆரோக்கியசாமி சொல்லிட்டாரு, ஐயா ரொம்ப பொறுமையை சோதிக்கூடாது. உண்மைதான். இரவு உணவு எல்லாம் சாப்பிட்டு போகணும். அதற்கு அவர் சொன்னதற்கு காரணம் என்னன்னா, 15 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தெல்லாம் வந்திருக்கிறார்கள் என்று. உங்களை இனியும் காக்க வைக்க மாட்டேன். ஒரே ஒரு வேண்டுகோள், தளபதியை எல்லோரும் வாழ்த்துவோம். அது வெறும் வாழ்த்தாக அல்ல, உதயசூரியனுக்கு தொடர்ந்து வாக்களியுங்கள். நண்பர்களே, ஒரு செய்தியை உங்கள் ஒன்றிய செயலாளர் சொல்லுகிற போது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது. இந்த பகுதியே அதிமுகவின் கோட்டையாக இருந்தது. இன்றைக்கு என்னவாக ஆகி இருக்கிறது என்றால், நம்முடைய துரை வைகோ அவர்கள் தீப்பெட்டி சின்னத்திலே, உதயசூரியன் கூட அல்ல, தீப்பெட்டி சின்னத்திலே ஓட்டு தேர்தலில் நின்ற போது கூட இந்த பகுதியில் இருந்த 30,000 வாக்குகளில் 19,000 வாக்குகள் நம் கூட்டணிக்கு வந்திருக்கிறது என்று சொன்னார். அளவு கடந்த மகிழ்ச்சி.
வித்தியாசம் மட்டுமே 4000 சில்லற ஓட்டு வித்தியாசம் என்றால் தொடருங்கள். அடுத்த தேர்தலில் 30,000த்தில் 25,000, ஒரு 5,000மாவது அவங்க போகணும் இல்ல, ஒண்ணுமே போகக்கூடாதுன்னு நான் சொன்ன நியாயம் இல்லை. 30,000த்தில் 25,000 வாக்குகளை உதயசூரியனுக்கு தாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் மறுபடியும் இந்த இயக்கம், இந்த கட்சி ஒளியேற்றும். என்றைக்கும் ஒன்றாக இருப்போம். உங்கள் அன்பை மதிக்கிறேன், உங்களுடைய வருகையை மதிக்கிறேன். அத்தனை பேருக்கும் மீண்டும் மீண்டும் நன்றி சொல்கிறேன். வாய்ப்பு கிடைத்தால் மறுபடியும் இந்த ஊருக்கு வர வேண்டும் என்கிற ஆசையோடு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.